இன்றைக்கி நம்ம soya chunk masala எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருள் வேண்டதை பார்ப்போம். இந்த கப்புக்கு இந்த இந்த மாதிரி கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து சோயா எடுத்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற போட்டுட்டேன். அரை மணி நேரம் ஊற போட்டால் கூட போதும். ஊறினதுனால ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள், ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், நாலஞ்சு தேங்காய் பீஸ், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி, ஒரு அஞ்சு இல்லாட்டா ஆறு வெள்ளைப்பூடு, சீனி வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். சுகர் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ். இது வந்து மொத்தமாகவே ஒரு டீஸ்பூன் அளவு தான், ரொம்ப கொஞ்சோண்டு தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா புளிச்சு போயிடும். ஒரு டீஸ்பூன் அளவு போதும். இதை தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், சோ சீரகம் அரை ஸ்பூன். இப்போ வந்து முதல்ல இந்த சோயாவில் இருக்க தண்ணியெல்லாம் புழிஞ்சு விட்டு எடுத்து எடுத்துருங்க. நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அப்புறம் வேகும்போது நிறைய தண்ணி விட்டுக்கிட்டு வந்துடும். இப்போ இந்த அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்குவோம். நாலு தேங்காய் பீஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, அது போடுறேன். தக்காளி போடுறேன். பச்சையாக அரைக்கிறோமேன்னு நினைக்க வேண்டாம், அது வந்து வ வேகும்போது அந்த வாடை போயிடும், பச்சை வாடை போயிடும். இஞ்சி வெள்ளைப்பூடு. இப்போ இதை நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சாச்சு, தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ மூணு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு சீரகம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வதக்கிங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கணும். ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் எடு ஒரு நிமிஷம் எடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த சோயாவை எடுத்து போட்டு கிண்டிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வறுத்துருங்க. இப்போது சோயா நல்லா சோயாவை நல்லா வறுத்தாச்சு. இந்த மசாலாவை போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடுறேன். இப்போ இந்த மசாலா தூள் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்குவோம். தண்ணி ஒரு கப் ஊற்றுறேன்.
இப்போ ஏன் நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் வேக விடுங்க. உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்குவோம். சீனி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லெமன் ஜூஸ் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போடுறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. இதை இப்போ அமர்த்தி இறக்கிடலாம். மல்லி போட்டு சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.